வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாமர் ஷமத் திசாநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 3 வழக்குகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாமர ஷமத் திசாநாயக்கவுக்கு 2 வழக்குகளில் பிணை கிடைத்த போதிலும் மற்றொரு வழக்குக்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய ஷாமர ஷமத் திசாநாயக்கவை எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெற உள்ள நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபை வேட்பாளர்களின் அறிமுக கூட்டம் நேற்று இடம்பெற்றது. சாவகச்சேரி பகுதியில் சாவகச்சேரி பிரதேச சபை முன்னாள் உபதவிசாளரும் வேட்பாளருமான சேனா மயூரன் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் பாவனா கஜதீபன் ஆகியோர் பங்கேற்றனர்.
கிராமத்துக்கு தலைமைத்துவம் கொடுப்பதற்கு, உங்களுடைய வட்டாரங்களுக்கு தலைமைத்துவம் கொடுப்பதற்கு, வட்டாரத்தில் புதிய புதிய ஆட்களை உருவாக்குவதற்கு அரசாங்கம் இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றது. ஆகவே அந்த வகையில் ஒவ்வொரு பிரதேச சபையிலும் நாங்கள் அவ்வாறான ஆட்கள் நியமிக்கப்பட வேண்டியிருந்ததை நியமித்திருக்கிறோம். போட்டி களத்தில் இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். யாருக்கு? இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு 3 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த வட்டாரங்களை, இந்த பிரதேச சபைகளை நாங்கள் வெல்ல வேண்டும். இந்த பிரதேச சபைகளை வெல்வதனூடாக தங்களது இருப்பை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திசை காட்டி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அவர்கள் அவ்வாறு யோசிக்கிறார்கள்.
நடைபெற இருப்பது உள்ளூராட்சி மன்ற தேர்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்றினூடாக உள்ளூராட்சி மன்றங்களிலே நீங்கள் உறுப்பினராகிற பொழுது உங்களுடைய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய வீதிகளை நீங்கள் அமைக்கலாம், சிறிய பாலங்களை நீங்கள் கட்டலாம், உங்களுடைய பிரதேசங்களை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கலாம்.
குடிநீர் வசதிகள் உட்பட்ட கழிவகற்றல் செயற்பாடுகளை நீங்கள் சரிவர கையாள முடியும். சிறிய வணிக நிறுவனங்களுக்கு சின்ன சின்ன கடைகளை அமைப்பதற்கான அந்த அனுமதிகள், சிறிய கட்டடங்களை கட்டுவதற்கான அந்த அனுமதிகளை எல்லாம் நீங்கள் வழங்கலாம். இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். உங்களுக்கென்று உங்களுடைய ஊர்களிலே உறவுகள் இருக்கிறார்கள், உங்களுடைய ஊர்களிலே உங்களுடைய விசுவாசிகள் இருக்கிறார்கள், உங்களை நம்பி பலர் இருக்கிறார்கள். அத்துணை பேரையும் ஒன்றுபடுத்துங்கள், அத்துணை பேரையும் ஒன்று சேருங்கள். உங்களுடைய வட்டாரங்கள் தாண்டி இந்த பிரதேசம் முழுமையாக உங்களுடைய அணியினருக்காக, உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய சகோதரர்களுக்காக சங்கு சின்னத்துக்கு நீங்கள் அத்துணை பேரும் ஒன்று திரண்டு வாக்கு சேகரிக்கிற பொழுது இந்த களத்திலே நாங்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு வெற்றியை நாங்கள் அடைய முடியும்.
ஒரு கடந்த காலத்திலே ஒரு 15, 20, 25 வருடங்களுக்கு முன்பு பிரதேச சபை தேர்தல் என்றால் இப்படி எல்லா சபைகளுக்கும் ஒரே நேரத்தில் நடப்பதல்ல. உங்களுக்கு அதை பலருக்கு தெரிந்திருக்காது, ஒரு சிலருக்கு மாத்திரம் தெரிந்திருக்கலாம். இன்று இது அடிப்படையிலே ஒரு அரசியல் முலாம் பூசப்பட்ட ஒரு தேர்தலாகவே இருக்கின்றது. அப்படி இல்லாவிட்டால் இன்று தென்னிலங்கையிலே இருந்து இங்கு வந்து அவர்களுக்கு தேர்தல் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆகவே நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு முயன்று ஆகக்கூடுதலான வாக்குகளால் எங்களுடைய நேரடி வேட்பாளர்கள் வெல்லக்கூடியதாக செய்வீர்களாக இருந்தால் பட்டியலிலும் ஒரு தொகையான ஆட்கள் வருவார்கள், அதிலும் பெண்கள் வருவார்கள், அதே போல நேரடியாக ஆண்கள் பலர் வருவார்கள். இந்த சபையை மிக சிறப்பாக நீங்கள் அனைவரும் நடத்துவதற்கு அது உதவியாக இருக்கும்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் வவுனியா மாவட்ட வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெற உள்ள நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வவுனியா மாவட்ட வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றது. கட்சியின் வவுனியா மாவட்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பண சத்தியலிங்கம் தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை என்பவற்றுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டனர். இதில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். வெளிவிவகார அமைச்சரின் கருத்து மனித உரிமைகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார்.
வெளியுறவு அமைச்சராக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த பயணத்தடை என்பது ஒரு தலைப்பட்சமான பயணத்தடை அல்லது ஒரு தலைப்பட்சமான முடிவு என்று சொல்லியிருக்கின்றார். நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த அரசு 77 ஆண்டுகளாக நீங்கள் வந்து 6 மாதங்களாக இந்த விடயங்கள் பற்றி எதுவும் பேசாமல் கதைக்காமல் இருக்கின்ற போது வெளியில் இருக்கின்ற ஒரு அரசு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் சார்பாக 4 பேருக்கு எதிராக பயணத்தடையினை விதித்திருக்கின்றது என்பது தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கங்கள் கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றது என்றால், மனித உரிமை மீறல்களை செய்தவர்கள், மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு சம்பந்தமாக இருக்கின்றவர்களுக்கு பதவி உயர்வுகளை வழங்கி இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆவது இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற போது வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், இந்த பயணத்தடையை ஏற்படுத்தியது ஒருதலைப்பட்சமான முடிவு, இதனை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், இந்த சிவப்பு கட்சியை சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியினரும் மனித உரிமையை ஏற்படுத்தியவர்கள் அல்லது மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்களை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் செயல்படுகின்றார்கள் என்பது புலனாகின்றது. எனவே சிங்கள தலைமைகள் என்பது நீல கட்சியாக இருந்தால் என்ன, பச்சை கட்சியாக இருந்தால் என்ன, சிவப்பு கட்சிகளாக இருந்தால் என்ன, தமிழ் மக்கள் தொடர்பாக மனித உரிமைகளை மீறியவர்களுக்கு தண்டனை வழங்குகின்ற விடயத்தை விடுத்து அவர்களை பாதுகாக்கின்ற விடயத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது அண்மையில் வெளியுறவு அமைச்சர் விடுத்த கருத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவை ஈழமக்கள் ஜனநாயக கட்சி கையளித்துள்ளது. கிளிநொச்சி பூநகரி சபைக்கான வேட்பு மனுவை அரசியல் கட்சிகள் நேற்று கையளித்துள்ளன. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் வைத்தியநாதன் தவநாதன் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் வேட்பு மனுவை கையளித்தார்.
மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாம் கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துள்ளோம். பூநகரி பிரதேச சபையிலே மீள்குடியேற்றம் ஏற்பட்ட காலத்திலிருந்து எமது கட்சியின் அரசியல் தலைமைத்துவம் காரணமாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களும் வாழ்வியல் முன்னேற்றங்களும் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிரதிபலிப்பு இந்த தேர்தலில் எங்களுக்கு சாதகமான வாக்குகளை மக்கள் அளிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. மக்களுக்கு வெளியே தெரியக்கூடிய பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் போன்றவற்றை நாங்கள் செய்திருக்கின்றோம். அது தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் பூநகரி பிரதேச வாக்காளர்களிடம் எதிர்பார்க்கின்றோம்.
அத்துடன் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் நேற்று கையளித்தார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் மாவட்ட அமைப்பாளர் தங்கவேல் ஜெகதீஸ்வரன் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை கையளித்தார். கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை ஏற்கும் பணி நிறைவடைந்த நிலையில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராசா தெரிவித்துள்ளார். நேற்று மாலை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் எஸ் முரளிதரனுடன் இணைந்து நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் 2025 கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்து எல்லைக்குட்பட்ட பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுக்கள் 2025 மார்ச் மாதம் 10ஆம் தேதி கோரப்பட்டு 24 தொடக்கம் 27ஆம் தேதி வரையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இன்றைய தினம் மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுடைய தலைமையில் வேட்புமனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு வேட்புமனு சமர்ப்பித்த 7 அரசியல் கட்சிகள், 2 சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகிய 7 அரசியல் கட்சிகளும் திரு கணேசமூர்த்தி கண்ணதாசன் அவர்கள் தலைமையிலான சுயேட்சை குழு முதலாம் இலக்கம், நவரத்னம் ராசகுலம் அவர்கள் தலைமையிலான சுயேட்சை குழு இரண்டாம் இலக்கம் ஆகிய 2 சுயேட்சை குழுக்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் 2025 மே மாதம் 6ஆம் திகதி. ஏற்கனவே வேட்புமனு கோரப்பட்ட ஏனைய உள்ளூர் அதிகார சபைகளுக்கு தேர்தல் நடைபெறுகின்ற அதே தேதியிலேயே நடைபெறும்.
வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான சந்திப்பு ஒன்று சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலீப் ஜாவீர தலைமையில் நேற்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பானது வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக கட்சி மற்றும் வேட்பாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் வவுனியா மாவட்டத்தில் போட்டியிடும் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கஞ்சா செடி வளர்த்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் புகையிலை தோட்டத்தில் புகையிலை கன்றுகளுக்கு மத்தியில் மிகவும் சூட்சுமமான முறையில் கஞ்சா செடியை வளர்த்து வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சம்பவத்துக்கு விரைந்த போலீசார் கஞ்சா செடியை மீட்டதுடன் அதனை பயிரிட்ட குற்றச்சாட்டில் 42 வயதுடையவரை கைது செய்தனர். மீட்கப்பட்ட கஞ்சா செடி சுமார் 4 அடி உயரம் எனவும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கைது செய்யப்பட்டவர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி கோணாவில் மகாவித்தியாலய மாணவர்களின் செயற்பாட்டை பலரும் பாராட்டியுள்ளனர். கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சைகள் நிறைவடைந்த பிற்பாடு கிளிநொச்சி கோணாவில் மகா வித்தியாலய மாணவர்களின் முன்னுதாரணமான செயற்பாடுகள் பலரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. மாணவ மாணவிகள் ஒன்று சேர்ந்து தாங்கள் படித்த பாடசாலை சூழலை தூய்மைப்படுத்தி பாடசாலை மதிலுக்கு வர்ணம் பூசி மகிழ்ந்தனர். பரீட்சை முடிவடைந்த பிற்பாடு பாடசாலை சீருடைகளில் மைகளை தெளித்து விளையாடும் மாணவர்கள் மத்தியில் கோணாவில் மகா வித்தியாலய மாணவர்களின் முன்னுதாரணமான செயற்பாட்டையும் அவர்களுக்கு வழிகாட்டிய அதிபர் ஆசிரியர்களுக்கும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டியுள்ளனர். இலங்கை இந்தியா மீனவர் பிரச்சினையை சிறிய குழுவினர் பேச்சு நடாத்தி தீர்த்துவிட முடியாது என யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் சேனா நற்குணம் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து வருகை தந்த மீனவ தூதுக்குழுவினர் தெற்கை தளமாக கொண்டு இயங்கும் மீனவ குழுவுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி இலங்கை இந்தியா மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை எட்ட முடியாது என யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எமது வடபகுதி மீனவர்கள் சம்பந்தமாக இந்திய நாட்டிலிருந்து பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு புறப்பட்டு இங்கு வந்திருக்கிறது. அவர்கள் வந்து யாருடன் பேசுகிறார்கள் என்றால் ஒரு பதிவில்லாத அமைப்பும் ஒரு அதிகாரமில்லாத அமைப்புடன் தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். யாழ் மாவட்டத்திலே பதியப்பட்ட அமைப்பும் அங்கீகரிக்கப்பட்ட சம்மேளனம் என்றால் கடத்தொழில் சம்மேளனமே மட்டும்தான். அங்கிருந்து வந்த மீனவ பிரதிநிதிகள் எங்களுடன் தான் பேச வேண்டும் ஒழிய அங்கு வெளியிலே உள்ள அங்கீகரிக்கப்படாத யாருடன் பேசுகிறதுக்கு அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம், கடத்தொழில் அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அவர்களுடைய பேச்சுவார்த்தை வந்து நியாயமற்றதும் நீதியற்றதுமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எமது கடற்பிராந்தியத்திலே உள்ளே வருகின்ற இந்திய இழுவப்படியை மடுகி படகை நீங்கள் தொடர்ந்து கைப்பற்றுங்கள், அவர்களை சிறை வையுங்கள்.
வவுனியா மாவட்டம் ஒரு கடல் தொழில் மாவட்டம் அல்ல. அந்த இடத்திலே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்றால் அது கடல் தொழிலாளர்களுடைய ஏதாவது ஒரு கிராமத்திலே அந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கலாம். இதன் நோக்கம் என்னென்று புரியவில்லை எங்களுக்கு. இவ்வளவு காலமும் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை என்று பல தடவைகள் பேசியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக எந்த விதமான ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. நாங்கள் எமது அரசாங்கத்தையும், அதாவது இலங்கை அரசாங்கத்தையும் இலங்கை கடல் தொழில் அமைச்சர் அவர்களையும் வினயமாக வேண்டி கேட்பது, எமது கடல் எல்லையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நேற்று நாள் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் அவையில் வந்தது காரணம், இப்போ வார மாதம் இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை இருப்பதால் இலங்கையில் இருக்கின்றதான, அதாவது யாழ் மாவட்டத்தில் இருக்கிறதான அந்த இந்திய கடத்தொழிலாளர்களை விடுதலை செய்ய வேணும் என்ற ஒரு போர்வையிலே தான் வந்திருக்கிறார்கள். அதுக்கு எங்களுடைய கடத்தொழில் சமூகம் அதுக்கு உடந்தையாக போகாது. நீங்கள் அப்படி ஒரு கனவோடு நீங்கள் வராங்க, உங்களுடைய கடத்தொழிலாளர்களை விடுதலை செய்யப்படும் என்று சொல்லி அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
முல்லைத்தீவில் சோடாவுக்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு செய்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதி கடையொன்றில் நபரொருவர் சோடாவை கொள்வனவு செய்த போது சோடாவுக்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு செய்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. நபரொருவர் வீட்டு வேலையாட்களுக்காக சோடா ஒன்றை கொள்வனவு செய்தார். அதன் பின்னர் வீட்டு வேலையாட்கள் குறித்த சோடாவை குடித்த போது சோடாவிலிருந்து மண்ணெண்ணெய் மணம் வந்துள்ளது. அதனை அடுத்து புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சபை பணிமனைக்கு சோடாவுடன் சென்ற குறித்த நபர் முறைப்பாடு செய்தார். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சபை பணிமனை பிரசோர்கள் குறித்த விற்பனை நிலையத்தை சோதனை செய்து கலப்படம் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் சோடாவை கைப்பற்றியுள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் சோடாவை விற்பனை செய்த விற்பனையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து அதே பகுதியில் உள்ள ஏனைய விற்பனை நிலையங்களிலும் பொது சுகாதார பிரசோர்களால் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.